ச்சே, நானும் அக்கா கூட போயிருக்கலாமோ? கண்டிப்பா அந்த குண்டு ராட்சசி எதுவுமே தரமாட்டா. எனக்கு அவளை பத்தி நல்லாவே தெரியும். ஆட்டக்காரி ரீட்டா ஒருவேளை நிறைய மேக்கப் கிட் கொடுத்துட்டாளா? ஐயோ, இவ பேச்சு ரொம்ப அதிகமா இருக்குமே. சரி, நம்ம ஃபோன் பண்ணி பார்ப்போம். அங்க என்னதான் நடந்துட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்ல. ரிங்கு போது எடுக்கிறாளான்னு பாரு. ஐயோ, என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. சரி, வரட்டும், பார்ப்போம். ஓ my God aunty, நீங்க எப்படி உள்ள வந்தீங்க? ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கு. ஏ ரீட்டா, பயப்படாதம்மா. ஆ, நான் வந்தது உன்னோட மேக்கப் அழகோட ரகசியம், அப்புறம் உன் இளமையோட ரகசியத்தை தெரிஞ்சுக்க தான் வந்திருக்கேன். ஆ, ஏன்னா நீ இப்போ போயிட்டா அடுத்தது எப்போ வருவான்னு தெரியாதுல்ல. ஆ, இந்த ஊர்க்காரங்களுக்கு நான் யாருன்னு காமிக்கணும். அதனாலதான் ஆ, நீ கொஞ்சம் அந்த விஷயத்த சொல்ல. அப்பாடா, இதுக்குதானா? ஐயோ, நான் ரொம்ப பயந்துட்டேன் ஆண்டி. இப்படிலாம் பயன்படுத்தாதீங்க. இது ஒண்ணுமே இல்லை. நீங்க முதல்ல உட்காருங்களேன் ப்ளீஸ். உட்காந்துட்டம்மா. சொல்லு சொல்லு, என்ன பண்ணணும், என்னெல்லாம் சாப்பிடணும்னு சொல்லுமா. ஆன்ட்டி, மேக்கப்ல ஒண்ணுமே தேவையில்லை ஆன்ட்டி. நீங்க உங்க பாடியை கம்மி பண்ணீங்கனாலே உங்க ஃபேட் எல்லாமே கம்மியாயிரும். உங்க ஃபேஸ்ல இருக்க ஃபேட்டை கம்மி பண்ணணும்னா நீங்க வந்து ஒயிட் சுகர் சுத்தமா அவாய்ட் பண்ணிருங்க. சுகரே எடுக்காதீங்க. ஷுவரா ஒன் மந்த்ல உங்களுக்கு நிறைய டிஃபரன்ஸ் தெரியும் பாருங்களேன். என்னது, ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணுமா? ஐயோ ஏம்மா, காப்பின்றது என்னோட உடம்புல இருக்க நாடி நரம்புல எல்லாம் ஊறில கிடக்கு. காலையில ஒரு வேளை, மத்தியானம் ஒரு வேளை, நைட்டு ஒரு வேளை, சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு வேளை காப்பி குடிக்கலைன்னா எனக்கு இருக்க முடியாதுமா. வேற ஏதாவது இருந்தா சொல்லு.
என்னடா இது, வெளியில இருந்து பார்க்க பெரிய மாளிகை பங்களா மாதிரி இருந்தது. உள்ள வந்து பார்த்தா பாலடைஞ்சு போயிருக்கு. இதுலயே ஆட்டக்காரி ரீட்டாவை தங்க வச்சிருக்காந்தாலு நம்ப முடியலையே. இது பார்த்தா மோகினி பேய் தங்குற மாதிரில இருக்கு. இந்த ஆளு எதுலயோ என்ன கோத்து விட்டுட்டான் போல. சரி, கையை நீட்டி காசு வாங்கிட்டோம், செஞ்சு முடிப்போம்.
அப்புறம் ஆட்டக்காரி ரீட்டா, எனக்கு நீங்க ஆடுற ஸ்டெப்பு ரெண்டு மூணு சொல்லி கொடுங்களேன். ஏன் வீட்டு பக்கத்துக்காரி இருக்கா பார்த்தீங்களா, அவளுக்கு என்னை பார்த்தாலே ஒரே பொறாம, நான் அம்புட்டு அழகா இருக்கேன்ட்டு. நீங்க கொஞ்சம் இந்த ரெண்டு மூணு ஸ்டெப்பு சொல்லி கொடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், நான் ஆடுற ஆட்டத்தை பார்த்து இன்னும் வயித்தெரிச்சல் படுவா. அதை பார்த்தா நம்மளுக்கு ஒரு சந்தோஷம். ஆ?
ஐயோ, மேல இருந்து தான் சவுண்ட் வருது. நம்ம ஆட்டக்காரி ரீட்டா தனியா இருப்பான்னு பார்த்தா கூட யாரும் இருக்காங்க போலயே. சரி, எடுத்த காரியத்தை முடிக்காம விடக்கூடாது, அதுதான் என்னோட பாலிசி. இன்னைக்கு ரெண்டு பேரையும் தூக்கிடுறேன் முடிஞ்சா.
ஐயோ, என்னம்மா லோ வோல்டேஜா ரொம்ப டிம் ஆயிருச்சு, ஒண்ணுமே தெரியல. ஐயோ ஆமா ஆண்டி, அப்படிதான் போல. சரி, நீங்க இங்க வெயிட் பண்ணுங்க, நான் போயிட்டு லைட் இல்லைன்னா கேண்டில்ஸ் ஏதாவது இருந்தா நான் எடுத்துட்டு வரேன். ச்சே, நம்ம இவகிட்ட வந்து நிறைய விஷயத்த ஆட்டையை போட்டுட்டு போலான்னு பார்த்தா இவ என்னடானா சாப்பாடு டயட் இருங்க அது இருங்கன்ட்டு சொல்றா. இப்படி தெரிஞ்சிருந்தா நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கே மாட்டேன்.
ஆகா, ஆட்டக்காரி ரீட்டா தனியா இருக்கா. இதான் நல்ல சமயம். நம்ம கையில கொண்டு வந்த குளோரோஃபார்ம் எடுத்துட்டு போய் அவ மூஞ்சில வச்சுட்டு டக்குன்னு தூக்கிட்டு போயிட வேண்டியதுதான் இந்த வேலைக்காரி வர்றதுக்குள்ள. ம், கத்தாதடி. எப்பாடா, குளோரோஃபார்ம் ஒர்க் ஆயிடுச்சு. குந்தாணி படுத்துட்டா. ஆட்டக்காரி ரீட்டான்னானுங்க, நல்லா பன்னிக்குட்டி மாதிரி இருக்கு. இவ்வளவு என்ன தூக்கி தூக்கிட்டு போறதுன்னு தெரியல.
என்ன இந்த ஆண்டி ஆளை காணோம்? சொல்லிட்டு தானே போன கேண்டில் எடுத்துட்டு வரேன்ட்டு. ஓகே, ஏதோ இருட்டை பார்த்தா பயமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ போயிருப்பாங்க. சரி, நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம்.
எப்பாடா, ஒரு வழியா அந்த குந்தாணியை தூக்கிட்டு வந்தாச்சுப்பா. இவ ரீட்டாவா? இவ ஆட்டத்துக்கு அவ்வளோ பேச்சு பேசுறாங்க. கடவுளே. சரி, என்னமோ பண்ணிட்டு போறாங்க இந்த ஊர்க்காரங்க. நம்ம முதல்ல பாஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம். என்ன ரிங் அடிக்குது, அண்ணன் ஃபோன் எடுக்க மாட்டாரு.
ஹலோ, என்னண்ணே எல்லாம் முடிஞ்சிட்டா?
என்னண்ணே என்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்துட்டு அது முடிஞ்சிட்டான்னு வேற கேட்குறீங்க. பக்காவா தூக்கியாச்சுண்ணே, கவலையே போடாதீங்க. என்ன கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கா, வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி, நீ இப்போ ஃபோனை வை, ஒரு முக்கியமான வேலையா போறேன். நான் முடிச்சுட்டு உன்கிட்ட சொல்றேன், அப்புறம் அவளை விட்டுட்டேனே.
சரிண்ணே, அப்போ ஓகே.
ஏ சுரேஷ் பாரியா, கும்பிடுற போன தெய்வம் குறுக்க வருவோன்னு சொல்லுவாங்களே, கரெக்டாக தான் இருக்கு. உன்னைதான் பார்க்கலான்னு வந்துட்டு இருந்தேன். அந்த ஆட்டக்காரி ரீட்டாவை பாத்தியா? ஐயா நீங்க வேற, நானே கேட்கலான் இருந்து நீங்களா செயல் விட்டீங்களே, அப்ப நீங்க தான் ஏதோ பண்ணிருக்கிய, எனக்கு புரிஞ்சு போச்சு. ஒண்ணு இல்லையா, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆட்டக்காரி ரீட்டாவோட ஆட்டம் இருக்குல்ல, அதுக்கு ஃபோன் பண்ணிருக்காவ, நேர்ல போய் பார்த்திருக்காவ, ஆளையே காணுமா. இப்ப கிராமமே பதப்பதத்துல இருக்கு. <laughs> சுரேஷ் எவ்வளவு சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்கு. வா நானும் வரேன், அவங்க கதறத நானும் பார்க்கணும்ல. ஐயா ஊர் தலைவரே. என்னம்மா சொல்லு. ஐயா உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் இல்லையா, என் பக்கத்து வீட்டு அக்காலையும் காணும் நேத்துல இருந்து. நீங்க என்னடா ஆட்டக்காரி வீட்லயும் இல்லைன்றீங்க. எனக்கு என்னமோ பயமா இருக்கியா. ஒருவேளை எல்லாத்தையும் சுருட்டிட்டு இந்த ஊரை விட்டு ஓடிட்டாங்களோ ரெண்டு பேரும். ஏமா அந்த வீட்டுக்குள்ள ஒண்ணும் கிடையாது, பண நகை எதுவும் கிடையாது சரியா. அந்த ஆட்டக்காரியோட சூட்கேஸ் எல்லாமே அங்கதான் இருக்கு. அவங்க ரெண்டும் ஓடி போல, வேலை என்னமோ நடந்திருக்கு, கொஞ்சம் விசாரிக்க விட. சுரேஷ் ஒன்னும் விசாரிக்க சொன்ன விசாரிச்சியா? ஏதாவது தகவல் கிடைச்சதா? ஐயா அது வந்து <laughs> என்ன சுரேஷ், இந்த ஊர்ல நல்ல நல்ல விஷயம்லாம் நடக்குது போலயே. ஐயா நம்ம புக் பண்ணியிருந்த ஆட்டக்காரியை காணும்யா, இன்னும் கொஞ்ச நேரத்துல டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல. இதுல என்ன சுரேஷ் இருக்கு, நான் சொன்ன மாதிரி வில்லுப்பாட்ட ஆரம்பிச்சு விடுங்க. நம்ம பயிலுவ தானே பாடுறது. இப்ப சொல்லு, அரை மணி நேரத்துல நான் இங்க வர சொல்றேன். ஐயா அவர் சொல்றதும் சரியாதான் இருக்கு. இப்போதைக்கு நமக்கு வேற வழி தெரியல. ஆட்டக்காரி காலை வாரி விட்டுட்டா. இப்போதைக்கு வில்லுப்பாட்டை போட்டு விட்டு சமாளிப்போம், புறவு மத்ததை பேசிப்போம். என்ன சொல்றிய?
ஹலோ, குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன எல்லாரும் அதுக்குள்ள இங்க கூட்டமா நின்று பேசிட்டு இருக்கீங்க? நாங்க ஸ்டேஜ்ல தான் ரொம்ப நேரமா இருக்கேன். நீங்க யாருமே இங்க வரலையா?
இங்கதான் வந்திருக்கியாமா? வேற ஒண்ணும் இல்லம்மா, சும்மா வரவு செலவு கணக்கெல்லாம் பேசிட்டு இருந்தோம். நீங்க போங்க, இன்னும் அரை மணி நேரம் கிடக்கல, நீங்க ரெடி ஆயிட்டுங்க, நாங்க இந்த புறத்தாலே வரேன். ஏ சுரேஷ், அவன்கிட்ட சொல்லு, வில்லுப்பாட்டை கொண்டு வந்து அவன் வீட்டுல வாசிக்க சொல்லி அவனை மட்டும் கேட்க சொல்லு, சரியா? வாரோம்.
ஐயா, என் பக்கத்து வீட்டு அக்காவை நேத்துல இருந்து காணும்யா. கொஞ்சம் என்னன்னு பார்த்து விசாரிச்சு சொல்லுங்க ஐயா.
ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம். இந்த பிள்ளை சொல்றதை பார்த்தா நீங்க அமிச்ச ஆளு ஆளை மாத்தி தூக்கிட்டானோ? எனக்கும் அதுதான் சந்தேகம். நீ அந்த பிள்ளைய போக சொல்லு, நான் பாத்துக்கேன். சரிம்மா, ஐயா எப்படி தேடி கண்டுபிடிச்சு கூப்பிட்டு வந்துருவாரு. ஆ? நீ பயப்படாம வீட்டுக்கு போ.
என்ன தலைவன் கிட்ட இருந்து ஃபோன் வருது? சொல்லு தல, என்ன பண்ணலாம்?
நான் சொல்றத நல்லா கேளு. ஆ? அங்காமல ஒரு ஆறு அடிக்கு குழியை தோண்டிக்க, சரியா? குழியை தோண்டிட்டு உள்ள படுத்துரு. படுத்துட்டு நீயே மண்ணள்ளி போட்டு சாவல.
ஐயா ஏன் இப்படி பேசுறீ? என்னாச்சு? நீங்க சொன்ன மாதிரி தான் ரீட்டாவை தூக்கிட்டேனே.
ஏன் உசுறு வாங்காதல, நீ தூக்குறது ரீட்டா கிடையாதுல, நீ தூக்குறது ரெண்டு குழந்தையோட அம்மா ஆன்ட்டி. ஏ, தூக்கும் போது கூட உனக்கு வித்தியாசம் தெரியலையாலே. அவ அவளை காண உனக்கு வந்து ரீட்டா மாதிரி இருக்கோ. சை, உனக்கு வாட்ஸ்அப்ல இத்தனைக்கு போட்டோ வர ஆரம்பிச்சேன். என்னதான் பண்றீங்களோன்னு தெரியல. நீ ஒண்ணு பண்ணு, ஆ, அவளையும் கூட்டிட்டு எங்கேயாவது போயிருங்களேன், என் கண்ணு முன்னாடி வராதீங்க. மறுபடியும் அண்ணன் முன்னாடி தலை குனிய வச்சுட்டியல. டியர் வியூவர்ஸ், இவங்க சண்டை இப்போதைக்கு முடியாது. இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களை நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோல மீட் பண்றேன். Bye bye.